இங்கே பாருங்கள், காலையிலே சிம்பா அலும்ப. இங்கே ரெண்டு கோழி குஞ்சு இருக்குது, அது வேணுமா? அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருக்கேன். 3 நாளே அவங்க அம்மா ரெண்டே பறிச்சாங்கன்னு தூக்கி கோழிங்களோட போட்டேன். அப்போ இருந்து இது லைட்டு போட்டு வளர்த்துறோம். இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு. அது வேணுமா பாருங்க, காலையிலேயே வந்து உக்காந்துட்டு கேட்குது. கோழி குஞ்சு செத்தா அதுக்கிட்ட கொடுத்துருவோம், சாப்பிட்ருவோம். அதான் தப்பு பண்ணிட்டோம் இல்லைங்களா, கொடுத்து பழக்கிடக்கூடாது. இப்போ வந்து காலையிலே உக்காந்து 2 மீன் போட்டு சாப்பாடு போட்டு வேக பாருங்க, வயிறை பாருங்க, நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டார். இங்கே வேக வச்சு கொண்டு போய் வச்சு ஆற வச்சு சாப்பிட்டாரு. இப்போ கோழி வேணுங்களாம். வேணுமா போபா வேணுமா? பாவம்டா, உன்ன மாதிரி தான் அதையும் நான் செல்லமாக வளர்த்துறேன்டா. பாரு வெள்ளச்சி, வெள்ளச்சின்னா வெள்ளச்சி பார்க்க பாருங்க. வெள்ளம்மா, வெள்ளச்சி, பிளாக்கி, பிளாக்கி, நீங்கள் ரெண்டு பேரும் பிளாக்கி ஒயிட்டர். வெள்ளச்சின்னா அது பார்க்கும், பிளாக்கின்னா இது பார்க்கும். அது வேணுமா? அம்மா கோழி குஞ்சு வேணுமா உனக்கு? பாவம்மா, உன்னை மாதிரி தான் நான் அதையும் உன்னை பிடிச்சி அவங்ககிட்ட கொடுத்துருவேன். இந்தாங்கடா இந்தாங்கடா, சிம்பா கொத்தி சாப்பிடுங்கடா, சும்மா குட்டி கொத்தி சாப்பிடுங்கடா. காலையில் பாருங்க, கோழி குண்டில் வந்து உக்காந்துட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு டேபிளில். ஆ வேணுமா கோழி குஞ்சு வேணுங்களாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் அவர் 5 மணிக்கே கத்தி சாப்பிட்டு பாத்ரூமில் டாய்லெட்லாம் 5 மணி 4:30 கத்த ஆரம்பிச்சிடுவார். கூட்டிகிட்டு போய் வயிறு நேரம் சாப்பாடு வச்சுட்டு அவர் படுத்துட்டார். இவர் 2 மீன் போட்டு சாப்பிட்டு இப்போ கோழி குஞ்சு வேணுங்களாம். இந்தா இது வேணுமா? வேணுமா? அடி பொழக்கணும். உக்காந்துருக்க சைஸை பாருங்களேன், உக்காந்துருக்க சைஸை பாருங்களேன். கோழி குஞ்சு ஒன்று வந்து உட்காந்துருக்காரு, அப்படி கொத்தி சாப்பிட்ருவேன். என்ன காலங்காத்தால பாருங்கள் என்ன வேலைன்னு.